ஏன்னா இப்போ என்னோட 57வது பீடங்க. அந்த வம்சாவளியை மூத்த பையன் தான் அந்த ஸ்தானத்துக்குரியதுன்னு இது வரைக்கும் வந்துட்டு இருக்கோம். இப்போ மாணிக்கவாசகர் பூஜை பண்ணலைங்க மடத்தில் வச்சு பூஜை ஆகிட்டு இன்னும் பண்ணிகிட்டு இருக்கோம். 1800 வருஷம் ஆகுது. நம்ம கிட்ட நிறைய பேர் தீட்சை இதெல்லாம் வாங்கியிருக்காங்க. நிறைய பேருக்கு உடம்பு தொந்தரவு, இந்த சுகர் ப்ரெஷருக்குலாம் நம்ம மருந்து தரங்க. எனக்கு இதை பார்த்தோன்னா ஒரு மனசு திருப்தியாக போச்சு. ஆண்டவன் உத்தரவு கேட்டுன்னு அண்ணா இருந்தது. சரி, எதாக இருந்தாலும் இப்போ நம்ம முதல்ல ஒரு முயற்சி எடுக்கலாம் தான் அன்றைக்கி ஒரு தடவை இங்கே நிகழ்ச்சி போகிறப்ப வந்தேன். சார் எல்லாம் பார்க்க முடியல. அப்புறம் நான் கேட்டிருந்தேன். அப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் அனுப்பிச்சு வச்சுருந்தாங்க.
ஒரு பேக்கேஜ்
அதை சாப்பிட்டேன், எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
என்னென்ன?
அது ஒரு நல்ல ஒரு ஊக்குவிப்பாக இருந்தது.
ஆமா.
ஏன்னா எதாக இருந்தாலும் நான் தான் சொல்கிறேன், எங்களுக்கு மடத்தில் உத்தரவாச்சுன்னா அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. ஆண்டவனுக்கு தெரியாது, நம்மளுக்கு என்ன தெரிய போகுது. அதனால அந்த இது சாப்பிட்டோன்னே எனக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்புறம் நம்மகிட்ட வரவங்களுக்கெல்லாம் அதை நீங்கள் அங்கே போய் சாப்பிடுங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் ரொம்ப முறையானது, கரெக்டாக இருக்கும், அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்து அனுப்பிச்சுருக்கேன். எனக்கு என்ன அப்படி உள்ளவங்க வெளி உலகத்துக்கு தெரியணும், உங்களோட பணி சிறக்கணும். அந்த நோக்கத்தில் தான் யார் யாரும் இன்னைக்கு ரத்னான்லாம் போட்டுருக்காங்க. நீங்கள் தான் உண்மையான ரத்னா. அதனால உங்களுக்கு கொடுத்தே ஆகணுங்கிற ஒரு ஆசையில் இது வந்து நிறைய பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. நானாக பிரியப்பட்டு கொடுக்குறதுன்னு சில பேர் தான், அதில் நீங்கள் ஒருத்தர்.
ரொம்ப நன்றிங்க.
அதனால் உங்கள் பணி சிறப்பாக வரணுங்கிறது நம்ம மடத்துக்கு வந்துட்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்குங்கிறத வச்சு தான் இது பண்ணோம். சரி, உங்கள் பணிக்காக நம்ம வந்து நான் இறங்கி வந்து நீ கொடுத்துடலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன்.
நம்ம சரி.
இதை எல்லாரும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா இதில் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டோ கொடுத்தோ எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அவரே அதை சோதனை பண்ணி அவரே அதை சாப்பிட்டு அப்புறம் நமக்கு தராங்க. இது வந்து என்ன இப்போ வைத்தியத்தில் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடையாது. ரஜினிகாந்த் பெரியசாமி அவர்கள் அது அந்த உணவு முறைப்படியே அந்த சூப்பர் நேச்சர்னு அது பேரே அப்படி வச்சிருக்காரு.
உணவு. ஆமா ஆமா.
SNP super nature மருத்துவம்னே வச்சு அது பண்ணி. ஏன்னா இது உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு கால சூழ்நிலைக்கு ஏற்ப இன்னைக்கு எல்லாமே கெமிக்கலாக போயிடுது. ஆகாரத்துலேருந்து நம்ம உறங்குற இதுலேருந்து அதே போல் சுவாசிக்கிற காற்றுலேருந்து அத்தனையுமே வந்து நமக்கு கெமிக்கலாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய அந்த SNP natural super நேச்சர்னு வச்சிருக்கக்கூடிய அந்த மருத்துவம் ரொம்ப பலருக்கும் உபயோகமாக இருக்கும்.
இருக்கு.
தீர்த்தமே தான், முழுக்க முழுக்க ஆண்டவனுடைய தீர்த்தமே தான் அது. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க ஆண்டவனுடைய திருநீரும் ஆண்டவனுடைய அந்த தீர்த்தம் மாதிரி தான் அவர் வச்சு அதை ஆண்டவனுடைய துணையோடு தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் பாரம்பரியமாக அவர் செஞ்சிருக்கக்கூடிய காரியம். அது எல்லாரும் பயன்படணும். ஏன்னா நானும் பயன்பெற்றிருக்கேன். அதை காரணம் கொண்டு தான் நான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன். அதை நான் முன்னாடியே ஆண்டவன் உத்தரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த வகையில் அவர் செய்தக்கூடிய பணி எல்லாரும் அடையணும், எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறனால தான் நம்ம மடத்து சார்பாக அவருக்கு வைத்திய சேவா ரத்னா அப்படிங்கிற விருதை வழங்கி அவருக்கு ஆசீர்வதிக்கிறோம். எல்லாரும் பயன்பெறணும்னு இந்த நேரத்தில் அவருக்கும் நம்ம நிறைந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அன்பர்களுக்கும் அதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லது. ரொம்ப சந்தோஷங்க.
நல்லா இருக்கணும், க்ஷேமா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.